Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, எங்களோட வீட்டு தோட்டத்தை தான் சுற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸ்லேருந்தே பார்க்கலாம் என்னென்ன செடிகள் எல்லாம் இருக்குதுன்னு. ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி ரெகுலராக வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ வந்து நாங்கள் ஃப்ரண்டில் வந்து இந்த ஹேங்கிங் பிளான்ட்ஸ் தான் வச்சுருக்கோம். அது என்னன்னு தெரில, கொஞ்சம் ஒரு மாதிரி இதாகிட்டு இருக்குது. எல்லாம் இலையெல்லாம் பழுத்து கொஞ்சம் நல்லா இதாகிடுச்சு. ஸோ அதெல்லாம் திரும்ப எடுத்து வைக்கணும். அப்புறமா வந்து இது நம்ம மாடியில் வந்து ஒயிட் கலர் பஞ்சா பூக்குள்ள ரோஸு, அந்த பிளான்ட்டை வந்து நான் வந்து கீழே தரையில் வச்சுட்டேன். நிறைய பூ பூத்தாங்க. அப்டேட் கொடுக்கணும்னு நினச்சேன், அப்போ என்னால் அப்டேட் கொடுக்க முடியலை. அப்புறமா வந்து இது அடுக்கு முல்லைன்னு சொல்லுவாங்க அந்த செடி. அடுத்ததாக இன்னொரு ஹேங்கிங் பிளான்ட்டும் இருக்குது. அப்புறமா எங்கள் வீட்டோட அடையாளம்னு சொல்லலாம் இந்த எல்லோ கலர் பூவு. நிறைய பூக்கும், என்றைக்குமே பூ இருக்கும், பூ இல்லாத நாளே இருக்காது. பூக்க ஸ்டார்ட் பண்ண அன்னையிலேருந்து இன்னைக்கு இருக்கும் எப்போவுமே பூ ஃபுல்லாக இருந்துகிட்டே இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அப்புறமா ஃப்ரண்டில் என்ட்ரன்ஸில் வந்து எங்களுக்கு ஒரு விநாயகர் இருக்கிறாரு. விநாயகர் கீழே ரெண்டு எலிஃபண்ட் இருக்குது. அவருக்கு ஒரு குட்டி கோலம் போட்டிருக்கேன். அப்புறமா இன்னைக்கு வந்து ஆடி வெள்ளிக்கிழமை, ஸோ வந்து விளக்கு கோலம் போட்டிருக்கேன். கோலம் எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து என்ட்ரன்ஸில் வந்து இன்னொரு பக்கம் வந்து நான் வந்து ரெண்டு பார்ட்டு தான் வச்சுருக்கேன். இங்கே நிறைய பார்ட் வச்சுருந்தேன், இதெல்லாமே சேஞ்ச் பண்ணிவிட்டு எதனாலன்னா நம்ம வந்து இந்த ரோஸுக்காக தான். இந்த ரோஸ் வந்து நம்ம மாடியில் ரெண்டு பார்ட்டில் வச்சுருந்தோம். ஒன்று அந்த பக்கம் வச்சேன், ஒன்று இந்த பக்கம் வச்சேன். இது வந்து கொடி ரோஸ் வெரைட்டி தான். பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக அழகாக பஞ்சாக பூத்துருக்குதுன்னு. கீழே வச்சா எப்படி வரும் என்ன ஏதுன்னு தெரில. ஏன்னா நல்லா ஹைட்டாக இருந்ததுனால இந்த காம்பவுண்டில் வெயில் வரும். ஸோ அதை நம்பி வச்சு சூப்பராக வந்துட்டுருக்காங்க. அப்புறமா இதுவும் நம்ம மொட்டை மாடியில் வந்து கீழேருந்து மேலே படத்தி எடுத்துருக்கோம்ல, அதே கலெக்ஷன் தான் முல்லைப்பூ. அப்புறமா இதுவும் அதே ஈக்கிள் முல்லை வெரைட்டி தான். மல்லிகைப்பூ மாதிரியே மணம் இருக்கும், அடுக்கடுக்காக இருக்கும், பூக்கும்போது செமையாக இருக்கும். அப்டேட் கொடுக்குறேன். அப்புறமா வந்து இப்போது என்ட்ரன்ஸில் உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்த அப்புறம் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து இந்த ரெட் கலரில் பூ பூக்கிற செடி இருக்குது. எங்கள் வீட்டில் என்ட்ரன்ஸில் இருக்கிற ஃபஸ்ட்டு டாக் இதுதான். எங்கள் வீட்டில் ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் இருக்கிறது இந்த டாகு தான். இந்த டாகுக்கு பேர் வந்து சிலுக்கு. ஆனால் எந்த பேர் கூப்பிட்டாலும் திரும்பி பார்க்காது. எங்கள் வீட்டில் இருக்க எல்லா டாகுக்கு பேர் கூப்பிட்டாலும் திரும்பி பார்க்கும். ரொம்ப க்யூட்டு. வீட்டு கேட்டை யாரும் தொட்டால் போதும், தொடங்குற சவுண்டு தான். அவங்க போகிறது வரைக்கும் போடும் சவுண்டு, அதுக்கப்புறம் தான் ஸ்டாப் பண்ணும். அதனால் பயந்து யாருமே வரமாட்டாங்க எங்கள் வீட்டுக்கு. யாராக இருந்தாலும் நாங்கள் கீழே வந்து திறந்தாதான் வருவாங்க எங்கள் வீட்டுக்கு. அப்படி ஒரு சேஃப்டி பர்பஸுக்காக இந்த டாக் எங்கள் வீட்டில் இருக்குது.
அப்புறமா லாஸ்ட்டாக வந்து நீங்கள் போன வீட்டு தோட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் வந்து சீத்தாப்பழம் மரம் காமிச்சிருப்பேன், எப்படி அழகாக நின்றுச்சுன்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்க, அது வந்து வேர்ல ஏதோ ஒரு நோய் வந்துடுச்சு. நோய் வந்து எல்லா வேருமே பிரேக் ஆயிடுச்சு. பிரேக் ஆகி அப்படியே நவுந்து கீழே விழுந்துடுச்சு. அப்புறமா நாங்கள் நினச்சோம் வெயிட்டு தாங்காம ஏதோ இதாக இருக்கும் அப்படின்னு நினச்சி பார்த்தா இல்லை, மூட்டில் வந்து கேடுங்க பாருங்க, கேடு விழுந்திருக்குது. ஏதோ ஒரு 2 வேர் இருக்குது. அந்த வேருக்கு இதுல தான் அப்படியே உயிர் வாழ்ந்துட்டு இருக்குது. ஏன்னா நிறைய காய் இருக்குது. அப்புறம் எங்களுக்கு இதை வந்து என்ன பண்றதுன்னு தெரியல. ஸோ வந்து இப்படியே விட்டு அந்த காயெல்லாம் விளைஞ்சி கிடைக்கும், அதுக்கப்புறமா இதை வந்து கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக விட்டுருக்கோம். நாங்கள் வந்து இன்னும் விளைய விடலான்னு தான் பார்த்தோம். ஆனால் வந்து இந்த காய் எல்லாமே அப்படி இங்கே பாருங்கள், இந்த மாதிரி காய தொடங்கிட்டு பெரிய பெரிய காய் எல்லாமே. ஸோ எப்படி பழுக்குது எந்த மாதிரிலாம் தெரியல. ஆனால் இது வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு விளைஞ்ச மாதிரி தான் இருக்குது. நம்ம வந்து இந்த செடியில் இருக்கிறது எல்லாத்தையும் ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். நான் வந்து ரொம்ப விளைஞ்சி ஒன்று ஒன்றா பழத்துல மரத்துலேருந்து பழுத்து பறிக்கிற மாதிரி அப்படியெல்லாம் போடலான்னு எல்லாம் நினச்சிருந்தேன் வீடியோ. பட் வந்து எங்களுக்கு கிடைச்ச யோகம் என்னமோ இதுதான்.
ம்.
நிறைய காய் வந்து எங்களுக்கு எதுவுமே கிடைக்காது. ஆக்சுவலி வந்து ஒரு 1-2 காய் தான் எங்களுக்கு கிடைக்கும். அதுவுமே மரத்துல இருந்து பழுத்து அந்த மாதிரி கிடைக்கும். இல்லைன்னா நாங்கள் வந்து அவசரப்பட்டு பறிப்போம், அது வந்து விளையாத காயாக இருக்கும். ஏன்னா குருவி காக்கா எல்லாரும் வந்து சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க. சரி நம்ம எவ்வளோ அவங்க சாப்பிடுவாங்க, சரி நமக்கும் ஆசைக்கு ஒரு 10 காயாவது தர வேண்டாமா, எல்லாத்தையும் கடிச்சு பிச்சு போட்டுட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த வாட்டி இது சரிஞ்சிருக்கனால அவங்களுக்கு ஏதோ பார்வையில் விழலை போல இருக்குது. அதனால நமக்கு இந்தா இருக்குது. ஆனால் பறிச்சும் யூஸ் இல்லை தான் போல இருக்குது. பார்க்கலாம் எப்படி பழுக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது விளையல,
விளைஞ்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். சரி சரி.
இன்னும் விரியணும்.
அதில் கிடக்க பிஞ்சு விளையாண்டாமா?
இது வந்து நல்லா விளைஞ்சிருந்துச்சுன்னா இந்த இடையில எல்லாம் நல்லா கேப் நல்லா விரிஞ்சிருக்கும். அப்போ வந்து நல்லா விளைஞ்சதா அர்த்தம். ஸோ வந்து இதில் வந்து இந்த காயில தான் அந்த மாதிரி இருக்குது. வேற எந்த காயிலுமே அந்த அளவுக்கு இன்னும் விளையலை. இன்னும் கொஞ்சம் சின்ன சின்ன காயெல்லாம் இருக்குது, அதெல்லாம் இருக்கட்டும் அப்படின்னு விட்டுருக்கோம், விளையும் அப்படின்னு சொல்லிட்டு.
இங்கே பாருங்க, இப்படி தான் ஆகிட்டு இருக்குது. ஸோ அதனால தான் நாங்கள் இப்போ பறிக்கிறோம்.
அது டேமேஜ் இல்லை.
ஆமாம், காமிக்கிறதுக்கு பறிச்சு. இது ரொம்ப குட்டி காயாக இருக்குது, கொஞ்சம் விளையும்.
இருக்கட்டு, விளைஞ்சிருக்கு விளைஞ்சிருக்கு அது.
விளையலப்பா. இதெல்லாம் ரொம்ப பொடி பொடி காயாக இருக்குது.
இது பாரு.
கொஞ்சம் விட்டா விளையும். இது கொஞ்சம் மேலே தானே இருக்குது, அவியாது.
ம். என்ன என்ன
இது கொஞ்சம் விளையும் இன்னும்.
அது கொஞ்சம் விளைஞ்சிருக்குல்ல.
கொஞ்சம் நிக்கட்டு. இந்த மேலே கிளையில இருக்கிறதெல்லாம் இருக்கட்டு, அப்படியே நின்று விளைஞ்சாலும் விளைஞ்சிரும். ஃபைனலாக நமக்கு வந்து இவ்வளோ காய் கிடைச்சிருக்குது. இன்னும் செடியில் கொஞ்சம் பொடி பொடி காயெல்லாம் இருக்குது. விளையும் நம்புவோம், பார்க்கலாம். நான் வந்து இதை ரொம்ப பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ணினேன். ஆனால் எந்த வாட்டியுமே எங்களுக்கு காய் ஒழுங்காக கிடைக்காது. ஸோ இருந்தாலும் இந்த வாட்டி கொஞ்சம் விளைஞ்ச மாதிரி இருக்க ஸ்டேஜில் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணி ஒரு வீடியோவை கவர் பண்ணி போடணும்னு ரொம்ப ஆசையோடு இருந்தேன். ஆனால் வந்து அந்த மரமே இனி எங்களுக்கு இல்லைங்கிற லெவலுக்கு ஆகும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலை. யார் யாருக்கு இந்த பழம் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமா நம்ம எங்கள் வீட்டு தோட்டத்தில் வந்து இந்த ஒயிட் கலர் மிளகு இருக்குது. கொஞ்சம் நிறைய காய்ச்சிருந்துச்சு. கொஞ்சம் பெரிய செடியாக தான் இருந்துச்சு. செடி வந்து ஒரு தென்னை மரத்துலேருந்து ஒரு ஓலை உளுந்து ஒரு பக்கம் சைடு கிளை ஃபுல்லாமே முறிஞ்சிடுச்சு. ஒரே ஒரு கிளை தான் இருக்குது. இது வந்து நம்ம வேணி இந்த படுத்திருக்கிறத பறிக்காமல் விட்டுருந்தோம்னா அதே கீழே விழுந்து அதே அடுத்த செடி முளைச்சிரும். நம்ம சீடு எடுத்து பத்திரமா பாதுகாக்கணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. மாடியில் வச்சோன்னா தான் நம்ம வந்து அந்த மாதிரியெல்லாம் கேர் பண்ணணும். வீட்டு தோட்டத்தில் வச்சோன்னா நம்ம வந்து இந்த மாதிரி கேர் பண்ணுங்கிற அவசியமே இல்லை. அப்புறமா நம்ம மொட்டை மாடியில் இருந்த முல்லைப்பூ தான், இந்த செடி முல்லைப்பூ நம்ம வாங்கி வச்சுருந்தோம்ல, அந்த செடி வந்து எப்படி தண்ணி ஊற்றினாலுமே வாடிட்டே இருந்துச்சு. ஸோ எனக்கு எதுனாலேன்னு தெரியலை. அப்புறம் ஃபைனலாக சரி அந்த செடியை வந்து ரிமூவ் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். பார்த்தா வந்து அதுக்கு வந்து வேர் போடுறதுக்கு இடம் இல்லாமல் அப்படி வாடி வாடி போயிருந்துச்சு. ஸோ அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டு தோட்டத்தில் வச்சுட்டேன். வச்சதுக்கு அப்புறம் பாருங்க எவ்வளோ மொட்டு வச்சிருக்கு, நிறைய மொட்டு வச்சிருக்கு. எப்போவுமே அது பூ பூத்துட்டே தான் இருந்துச்சு மாடியிலையுமே. ஆனால் வாட ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ என்ன சூப்பராக பூ பூத்துட்டு இருக்குது. அப்புறமா நம்ம வந்து கொடி வெரைட்டி முல்லைப்பூ செடி இன்னொன்று நம்ம இந்த பக்கம் சைட்லேருந்து வச்சு வளர்த்து ஓரளவுக்கு மேலே வரைக்கும் போயிருக்குது. இப்போ தான் ஃபஸ்ட் ஃப்ளோரை ரீச் பண்ணியிருக்குது. பார்க்கலாம் எப்படி வளருது அப்படின்னு சொல்லிட்டு. செடியெல்லாம் கொஞ்சம் வாடி தான் இருக்கும். எதனாலன்னா நாங்கள் வந்து இந்த பிளான்ட் எல்லாம் வந்து அந்த பக்கம் இருந்துச்சு. எங்களுக்கு அங்கே ஒரு தேவைக்காக எல்லா பிளான்ட்டும் மாற்ற வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. ஸோ எல்லா செடியும் மாற்றி வச்சுருக்கோம். அதனால கொஞ்சம் எல்லாம் வாடி வாடி இருக்குது. பார்க்கலாம் எப்படி இந்த செடியெல்லாம் தேறி வருதுன்னு. பரவாயில்ல, ரொம்ப வாடிட்டு இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் ஸ்டெடியாக ஆரம்பிச்சிருக்குது. நான் வந்து அதை அழகாக சூப்பராக செட் பண்ணி இது red pink yellow red pink yellow அப்படின்னு ஒரு ஆர்டர் வைஸ் ஆர்டர் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறமா வந்து இந்த இதில் வந்து பானையில் இருக்கிறது லில்லி. அப்புறமா வந்து இந்த சிமெண்ட் பாட்டில் குட்டி பவுலில் இருக்கிறது எல்லாமே அந்த காம்பவுண்ட் வால்வில் தான் இருந்துச்சு. இப்போ எல்லாமே மாற்றி வச்சுருக்கேன் அந்த ரோஸ் பிளான்ட்ஸுக்காக. அப்புறம் இந்த பிச்சி செடி வந்து நம்ம மாடியில் இருந்தது தான், அதையுமே நம்ம கீழே கொண்டு வந்து வச்சுருக்கோம். ஸோ கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறமா கீழே தரையில் வைக்கலாம் அப்படின்னு. அப்புறமா எங்கள் வீட்டு தோட்டத்தில் ஒரு மாமரம் காய்க்கவே இல்லை, பூக்கும் காய்க்காது அப்படின்னு சொன்னேன்ல, அதில் வந்து ஒரே ஒரு மாங்காய் போன வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்க்குறதுக்கு அவிஞ்ச மாங்காய் மாதிரி இருக்குது. ஆனால் அதோட கலர் அப்படி போல இருக்குது, என்னன்னு தெரியல. ஆனால் நல்ல மாங்காவாக தான் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் ஹார்வெஸ்ட் பண்ணலை. பிளாக் கலர் மாங்காய் பார்த்துருக்குறீங்களா? அப்புறம் நம்ம வந்து ஆல்ரெடி அந்த பக்கம் இந்த கூவக்கிழங்கெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணிட்டோம். ஹார்வெஸ்ட் பண்ணலை, ஒரு தேவைக்காக எல்லாம் பிடுங்கி மாற்றிட்டோம். இது இந்த பக்கம், இது வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இல்லாமல் தான் இருக்குது. சூப்பராக வந்தாச்சு. பூ வர ஸ்டேஜ் வந்தாச்சு. இந்த மாதிரியெல்லாம் தழுத்து வர ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா பூ வரும். பூ வந்து ஒரு கொஞ்ச நாளையில செடி லைட்டாக இலையெல்லாம் பழுத்து கொஞ்சம் காய தொடங்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணோம், நமக்கு நிறைய கிழங்கு கிடைக்கும். இங்கே பாருங்கள், நாங்கள் நிறைய மண்ணெல்லாம் வச்சு அணைச்சி சூப்பராக விட்டுருக்கோம். நிறைய கிழங்கு கிடைக்கும்னு ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனோட விட்டுருக்கோம். பார்க்கலாம். அப்புறமா ஃபைனலாக நம்ம ஸ்டார் ஃப்ரூட்டு இது வந்து மொட்டை மாடியில் இருந்தப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க. எப்போவுமே பூ பூக்கும், எப்போவுமே காய்ச்சிட்டே தான் இருக்கும். நாங்கள் வந்து வீட்டு தோட்டத்தில் வச்சதுலேருந்து அது ஏதோ அசுர வளர்த்தி மாதிரி வளர்ந்துட்டே வருதே தவிர்த்து பூக்கவும் இல்லை காய்க்கவும் இல்லை இது வரைக்குமே. அப்போ நிறைய பேர்கிட்ட கேட்டப்போ என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து நம்ம வீட்டு தோட்டத்தில் வச்சுட்டோம்னா அது வந்து செழிப்பாக வளருமா, வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் பூ பூத்து காய்க்கும்னு சொல்லியிருக்காங்க. எப்போ அது செழிப்பாக வளர்ந்து முடிக்குதுன்னு தெரியல, பார்க்கலாம் எப்போ காய்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து விக்ஸ் துளசி. இதோட லீஃபை நம்ம இப்படி எடுத்து ஸ்மெல் பண்ணி பார்த்தோன்னா விக்ஸ் எப்படி இருக்கும், நம்ம கடையில் வாங்குற விக்ஸ் குட்டி டப்பால அதே சேம் மணத்தோட இருக்கும். நம்ம வந்து சளி, காய்ச்சல் இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சுன்னா இதோட கிளைய நுள்ளி நம்ம வந்து ஆவி பிடிக்கிறதுக்கு தண்ணி வைப்போம்ல, அந்த மாதிரி தண்ணி வச்சுட்டு இந்த இலையை மட்டும் போட்டு மூடி வச்சு நல்லா கொதிக்க வச்சுட்டு இதை வச்சு ஆவி பிடிச்சிங்கன்னா நல்லா கேட்கும். சளி, தலைவலி, காய்ச்சல் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் காலையில் ஒருக்கா, ஈவினிங் ஒருக்கா 3 நாளைக்கு வச்சு பிடிச்சாச்சுன்னா ரொம்ப நல்லா கேட்கும். ரொம்ப எஃபெக்டிவான ஒரு மருந்து. நம்ம கடைகளில் வந்து டேப்லெட் வாங்கி போடுவோம், அதெல்லாம் வந்து நமக்கு சரியில்லை. இந்த மாதிரி இயற்கையான ஒரு முறையில் வந்து க்யூர் பண்ண முடியும்னா இது எனக்கு பெஸ்ட்டு சொல்யூஷன். நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம், இன்னைக்கு வரைக்குமே இதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு நர்சரியில் வந்து விக்ஸ் துளசின்னு கொடுத்தாங்க, ஜஸ்ட்டு நாங்கள் வாங்கிட்டு வந்து வச்சது தான் இது. நிறைய இடம் சேஞ்ச் ஆகி சேஞ்ச் ஆகி ஃபைனலாக இங்கே வந்து இருக்குது. இனி வந்து இதுக்கு வந்து வேற ஒரு பாட்டெல்லாம் வச்சு மாடியில் செட் பண்ணலான் இருக்கோம். அப்புறமா வந்து இது எங்கள் வீட்டு தோட்டத்தில் வந்து பாக்கு மரம் நிற்குது. அந்த பாக்கு மரத்தில் பழுத்து பாக்கு கீழே விழும். விழுந்த பாக்கு எல்லாமே நாங்கள் எடுத்து முளைக்க வைக்கிறதுக்காக வச்சுருக்கோம். அது வந்து சூப்பராக அழகாக முளைச்சி வந்துட்டு இருக்குது. இந்த பாக்கு மர செடியும் சேல்ஸ் பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்குது. யாருக்காச்சும் வேணும்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒன்லி கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்குள்ளே மட்டும்தான் சேல்ஸ் பண்ணுற மாதிரி ஐடியா இருக்குது. கொஞ்சம் குட்டி குட்டி க்ரோ பேக்கில் போட்டுட்டேன். இனி இதெல்லாம் எடுத்து நம்ம குட்டி குட்டி க்ரோ பேக்கில் போட்டு வைக்க வேண்டியதுதான். இது எங்கள் வீட்டு டீனு பக்கு, சொன்னாவே கேட்காத ஒரு பிராணி. கம்பு எடுத்தாச்சுன்னா டக்குன்னு கூட்டுக்குள்ளே போயிடும், இல்லைன்னா அது சொன்னாவே கேட்காது. இப்போ எடுத்து திறந்து விட்டோன்னு வைங்க, நம்ம மேல எல்லாம் ஏறி சாடி நம்மளை ஒரு வழி பண்ணிரும். அப்புறமா இது வந்து எங்க செல்லக்குட்டி பொம்மி, வானா வருவா போனா போவா. அவளுக்கு கம்பெல்லாம் எடுக்கணும்னு அவசியம் எல்லாம் கிடையாது. ரொம்ப குட் கேர்ள், ரொம்ப சமத்து. இது ஒரு வாண்டு வாலு, பயங்கர வாலு. ஃபைனலா எங்களோட திரளி இலை செடிக்கிட்ட வந்திருக்கோம். திரளி இலையெல்லாம் நம்ம வந்து கார்த்திகை தீபத்துக்கெல்லாம் கொழுக்கட்டை வைப்போம், விநாயகர் சதுர்த்திக்கெல்லாம் கொழுக்கட்டை வைப்போம்ல. இப்படி மாவு வரைச்சி இந்த இலையில வச்சு இப்படி மடிச்சு வச்சு வச்சோன்னா அப்படி ஒரு மணமா இருக்கும் கொழுக்கட்டை, அப்படி ஒரு டேஸ்ட் அதோட மணம். இந்த இது இலை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், இந்த இலையில வைக்கிற கொழுக்கட்டை. ஸோ இதுக்காகவே இந்த மரத்தை நாங்கள் வச்சு வளர்க்கணும். வச்சு வந்து ஒரு 4 வருஷத்துக்கு மேலே இருக்கும். எப்பவும் வளர்ந்து வந்துட்டே இருக்கும். தேங்காய் வெட்டும்போது ஓலை விழும், டக்குன்னு முறிஞ்சிரும், திருப்பியும் வளர்ந்து வரும், ஓலை விழும், முறிஞ்சிரும். ஆனால் அந்த போராட்டத்துலேயே அது இவ்வளோ ஹைட்டுக்கு எங்களை விடவும் ஹைட்டாக சூப்பராக வளர்ந்துருக்குது. அவ்வளோதான் எங்களோட வீட்டு தோட்டம். ஸோ வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய். நம்ம சீத்தாப்பழ செடி இன்னொரு செடி இங்கே ரெடியாகி வந்துட்டு இருக்குது. ஸோ அதனால அது போனாலும் நமக்கு அடுத்து பழம் தர்றதுக்கு ரெடியாக அடுத்த சீத்தாப்பழம் வந்தாச்சு. ஹாப்பி தான். இனி இது சீக்கிரம் பூ பூத்து காய்க்க ஸ்டார்ட் ஆகும். அப்போ அப்டேட் கொடுக்குறேன். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Tata, bye bye, happy gardening.